ஹலோ வியூவர்ஸ், சாகும்போது நமக்கு என்ன நடக்கிறது? நாம் ஏன் சாகிறோம்? சாவை பற்றிய உண்மை தெரிந்து கொள்வது ஆறுதல் அளிக்குமா? இந்த மூன்று கேள்விகள் மக்கள் கேட்கிறார்கள். அவற்றிற்கு வெவ்வேறு மதங்கள் எப்படி பதிலளிக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்களுடைய மனதை குடைந்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான கேள்விகளே இவை. நாம் யாராக இருந்தாலும் சரி, எங்கு வாழ்ந்தாலும் சரி, இவற்றிற்கான பதில்களை தெரிந்து கொள்ளவே விரும்புகிறோம். முதலில் BIBLE இல் கூறுவது, ஜனங்கள் இனி மரணம் இல்லாமல் வாழப்போகும் ஒரு காலத்தை பற்றி BIBLE முன்னறிவிப்பதையே கற்றுக்கொண்டோம். ஆனால் அந்த காலம் வருவரை நாம் எல்லோருமே இறந்து கொண்டுதான் இருப்போம். உயிரோடு இருக்கிறவர்கள் தங்கள் மரிப்பதை அறிவார்கள் என்று ஞானியான சாலமன் ராஜா சொன்னார். எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் வாழவே நாம் முயலுகிறோம். இருந்தாலும் சாகும்போது நமக்கு என்ன நடக்கிறது என்ற கேள்விதான் தொடர்ந்து நம் மனதில் எழும்புகிறது. நமக்கு பிரியமானவர்கள் யாராவது சாகும்போது நாம் துக்கித்து அழுகிறோம். அவர்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள்? வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களா? நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்களா? அவர்களுக்கு நாம் உதவ முடியுமா? மறுபடியும் நாம் அவர்களை பார்ப்போமா போன்ற கேள்விகளை அச்சமயத்தில் நாம் ஒருவேளை கேட்கலாம். இந்த கேள்விகளுக்கு உலக மதங்கள் வெவ்வேறு விதமான பதில்களை அளிக்கின்றனர். நீங்கள் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தால் பரலோகத்திற்கு போவீர்கள் என்றும், மோசமான வாழ்க்கை வாழ்ந்தால் நரகத்தில் வதைக்கப்படுவீர்கள் என்றும் சில மதங்கள் கற்பிக்கின்றனர். இறந்தவர்கள் தங்கள் மூதாதையருடன் இருப்பதாக ஓர் ஆவி உலகிற்கு போகிறார்கள் என்று இன்னும் சில மதங்கள் கற்பிக்கின்றனர். வேறு சில மதங்களோ இறந்தவர்கள் நியாய தீர்ப்பு செய்யப்படுவதற்காக கீழ் களத்திற்கு செல்கிறார்கள் என்றும் அதன் பிறகு அவர்கள் மறுபிறவி எடுக்கிறார்கள் என்றும் கற்பிக்கின்றனர். உடல் செத்த பிறகு நமக்குள் இருக்கிற ஏதோ ஒன்று தொடர்ந்து உயிர் வாழ்கிறது என்ற பொதுவான கருத்துதான் இந்த எல்லா மத போதனைகளிலும் உள்ளது. செத்த பிறகும் கூட பார்க்கும் திறன், கேட்கும் திறன், சிந்திக்கும் திறன் ஆகியவற்றோடு நாம் ஏதோ ஒரு விதத்தில் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறோம் என கிட்டத்தட்ட எல்லா பண்டைய மதங்களும் கற்பித்தன. இன்றுள்ள பெரும்பாலான மதங்களும் அவ்வாறு கற்பிக்கின்றனர். ஆனால் அது எப்படி முடியும்? மூளை செயல்பட்டால்தான் பார்க்கவும் கேட்கவும் சிந்திக்கவும் முடியும். சாகும்போது மூளை செயலற்று போய் விடுகிறது. நம்முடைய நினைவுகளும் உணர்ச்சிகளும் புலன்களும் ஏதோ ஒரு மர்மமான முறையில் தனித்து இயங்குவதில்லை. மூளை செயலற்று போன பிறகு அவ்வாறால் தொடர்ந்து இயங்க முடியாது. உண்மையில் சாகும்போது என்ன நடக்கிறது என்பது மூளையை படைத்தவரான யோகாவுக்கு நன்றாக தெரியும். அது அவருக்கு மர்மமான விஷயமே அல்ல. இறந்தவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அவர் தம்முடைய வார்த்தையான BIBLEகளில் விளக்குகிறார். அந்த தெளிவான விளக்கம் இதுதான். ஒரு நபர் சாகும்போது அவர் இல்லாமல் போய்விடுகிறார். வாழ்வுக்கு நேரெதிரானது சாவு. செத்தவர்களால் பார்க்க முடியாது, கேட்க முடியாது, சிந்திக்க முடியாது. உடல் செத்த பிறகு நம்முடைய எந்த ஒரு பாகமும் தொடர்ந்து உயிர் வாழ்வது கிடையாது.
சாகாத ஆத்மாவே ஆவியா நமக்குள் இல்லை. ஆம், உயிரோடு இருக்கிறவர்கள் தங்கள் மரிப்பதை அறிவார்கள் என்பதை குறிப்பிட்ட பிறகு மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள் என்று சாலமேன் எழுதினார். அது மட்டுமல்ல, இந்த முக்கிய உண்மையின் பேரில் கூடுதலான தகவல்களையும் அளித்தார். அதாவது செத்து போனவர்கள் சிநேகிக்கவோ பகைக்கவோ முடியாதும் என்று கூறியிருந்தார். அதேபோல் ஒருவர் சாகும்போது அவருடைய யோசனைகள் அழிந்து போகும் என்று சொல்கிறது. நாம் சாகும் தன்மையுடையவர்கள். நம்முடைய உடல் செத்த பிறகு நாம் தொடர்ந்து உயிர் வாழ்வதில்லை. நாம் அனுபவிக்கிற இந்த வாழ்க்கை ஒரு மெழுகுபர்த்தியின் சுடரை போன்றது. அந்த சுடர் அணைக்கப்படும் போது அது எங்கேயும் பிரிந்து போவதில்லை. அது வெறுமென இல்லாமல் போகிறது, அவ்வளவுதான். இதேபோல் இறந்தவர்களுடைய நிலையை பற்றி இயேசு கிறிஸ்து பேசினார். இறந்து போன தம்முடைய நண்பரான லோசருவை குறித்து தம் சிசரிகளிடம் பேசியபோது நம்முடைய சிநேகிதனாகிய லோசரு நித்திரையடைந்திருக்கிறான் என்று அவர் குறிப்பிட்டார். லேசுரு ஏதாவது ஒரு வியாதியிலிருந்து குணமடைவதற்காக ஓய்வாக தூங்கிக் கொண்டிருப்பதை பற்றி தான் இயேசு சொல்கிறார் என அந்த சிசர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது தவறு. லாசரு மறைந்து போனான் என பிறகு இயேசுவே அதற்கு விளக்கமளித்துள்ளார். சாவை நித்திரைக்கும் ஓய்வுக்கும் இயேசு ஒப்பிட்டு பேசியதை கவனித்தீர்களா? ஆம், லாசரு பரலோகத்துக்கும் போகவில்லை, எரி நரகத்துக்கும் போகவில்லை, தேவ தூதர்களையோ மூதையரையோ சந்திக்கவும் செல்லவில்லை, இன்னொரு மனிதனாக மறுபிறவியும் எடுக்கவில்லை. கனவுகளோ வராத ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பது போல அவர் மரணத்தில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். வேறு சில வசனங்களும் சாவை தூக்கத்துக்கு ஒப்பிட்டு பேசுகின்றனர். உதாரணத்திற்கு சீசனாகிய ஸ்தேவன் கல்லெறித்து கொல்லப்பட்ட போது அவர் நித்திரையடைந்தார் என்று BIBLE சொல்கிறது. அதே போல அப்போஸ்தலன் பவுலும் தன் நாளில் மரித்த சிலரை பற்றி குறிப்பிடுகையில் அவர்கள் நித்திரையடைந்தார்கள் என்று எழுதினார். மனிதர்கள் சாக வேண்டும் என்பது கடவுளுடைய அதி நோக்கமாக இருந்தது. இல்லவே இல்லை. பூமியில் என்றென்றும் வாழ்வதற்காகவே மனிதர்களை அவர் படைத்தார். இந்த புத்தகத்தின் முந்தின அதிகாரங்களில் நாம் பார்த்தபடி அந்த முதல் மனித தம்பதியை மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பரஸ்தியில் குடிவைத்தார். பூரண ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று யெகோவா விரும்பினார். அன்பான எந்த பெற்றோராவது தங்களுடைய பிள்ளைகள் வயதாகி சாக வேண்டும் என்று விரும்புவார்களா? நிச்சயமாகவே விரும்ப மாட்டார்கள். யெகோவாவே தமது பிள்ளைகளை நேசித்தார். பூமியில் அவர்கள் முடிவில்லா ஆனந்தத்தை அனுபவித்து மகிழ வேண்டும் என்று அவர் விரும்பினார். நித்திய கால நினைவை மனிதர்களின் உள்ளத்திலே வைத்திருக்கிறார் என்று BIBLE சொல்கிறது. ஆம், கடவுள் நம்மை படைக்கும் போதே நித்தியமாக வாழ வேண்டும் என்ற ஆசையை நமக்குள் வைத்திருக்கிறார். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான வழியையும் திறந்து விட்டிருக்கிறார். அப்படியானால் மனிதர்கள் ஏன் சாகிறார்கள்? இதற்கான பதிலை கண்டுபிடிக்க பூமியில் ஒரு மனிதனும் ஒரு மனுஷியும் மட்டுமே இருந்த சமயத்தின் போது என்ன நடந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இதில் முதல் மனித தம்பதியர் யோகாவுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். ஏவலிடம் சாத்தான் இவ்வாறு கேட்டான், நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் பூசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டா? அதற்கு ஏவல், நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை பூசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை பூசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்றும் சொன்னார் என்றாள். நீங்கள் இதை பூசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என சாத்தான் சொன்னான். தடை செய்யப்பட்டிருந்த அந்த கனியை சாப்பிடுவதன் மூலம் தனக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக ஏவல் நம்ப வேண்டுமென்றே சாத்தான் விரும்பினான். நல்லது எது கெட்டது எது என்பதை தீர்மானிப்பதற்கும் இஷ்டப்படி நடந்து கொள்வதற்கும் அவளுக்கு உரிமை இருக்கிறது என மறைமுகமாக தெரிவித்தான். அந்த கனியை சாப்பிடுவதால் வரும் விளைவுகளை பற்றி யோகாவாய் பொய் சொல்லியிருக்க கூடாதா அவன் குற்றம் சாட்டினான். சாத்தான் சொன்னதையெல்லாம் ஏவாள் நம்பினாள். அதனால் அந்த கனியை பறித்து அதில் கொஞ்சத்தை சாப்பிட்டாள். பிறகு தன் கணவனுக்கும் கொஞ்சத்தை கொடுத்தாள். அவனும் அதை சாப்பிட்டான். அவர்கள் ஏதோ தெரியாதனமாக அப்படி செய்யவில்லை. செய்யக்கூடாது என்று கடவுள் சொல்லி இருந்ததை தான் தெரிந்தே செய்தார்கள். அந்த கனியை சாப்பிட்டதால் நியாயமான எளிதான ஒரு கட்டளை வேண்டுமென்று அவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள். தங்கள் பரம தகப்பனையும் அவருடைய அதிகாரத்தையும் அவமதித்தார்கள். தங்களுடைய அன்பான சிருஷ்டிகரை அப்படி அவமதித்தது மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றமாகும். உதாரணத்திற்கு, உங்கள் மகனை அல்லது மகளை நீங்கள் வளர்த்து ஆளாக்கிய பிறகு அவன் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் உங்களை துளிக்கூட மதிக்காமலும் உங்கள் மீது துளிக்கூட அன்பில்லாமலும் நடந்து கொண்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மனம் சுக்கு நூறாகிவிடும் இல்லையா? அப்படியானால் ஆதமும் ஏவலும் யோகாவுக்கு விரோதமாக நடந்து கொண்ட போது அவருடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். கீழ்ப்படியாமல் போன ஆதாமையும் ஏவலையும் இனி நித்திய காலமாக வாழ வைக்க யோகாவுக்கு எந்த அவசியம் இருக்கவில்லை. அவர் சொல்லியிருந்தபடியே அவர்கள் செத்து போனார்கள். ஆம், ஆதாமும் ஏவலும் இல்லாமல் போனார்கள். அவர்கள் ஏதாவது ஆவி உலகிற்கு செல்லவில்லை. இது நமக்கு எப்படி தெரியும்? கீழ்ப்படியாமல் போன ஆதாமிடம் நேரடியாக கேள்வி கேட்ட பிறகு யோகாவா சொன்ன விஷயத்திலிருந்து இது நமக்கு தெரியும். அவர் இவ்வாறு சொன்னார், நீ பூமியிலிருந்து எடுக்கப்படாடில் நீ பூமிக்கு திரும்புவாய், நீ மண்ணிலிருப்பாய், மண்ணுக்கு திரும்புவாய். ஆதாமை கடவுள் மண்ணிலிருந்து உண்டாக்கியிருந்தார். அப்படி உண்டாக்குவதற்கு முன் ஆதாம் எங்குமே இருக்கவில்லை. எனவே ஆதாம் மண்ணுக்கே திரும்புவான் என யோகாவா சொன்னபோது முன்பு போலவே ஆதாம் இனிமேல் இல்லாமல் போவான், எங்குமே இருக்க மாட்டான் என்றுதான் அவர் அர்த்தப்படுத்தினார். அவனை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட மண் எப்படி உயிரற்றதாக இருக்கிறதோ அப்படியே அவனும் உயிரற்றவனாக ஆகிவிடுவான் என்று அர்த்தப்படுகிறது. மேலும் இறந்தவர்களை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்வதற்கு மத பொய்களினால் ஏமாந்த விடாதபடி உங்களை பாதுகாக்கிறது.
பைபிள்கள் மற்ற போதனைகளை புரிந்து கொள்வதற்கும் இது உதவுகிறது. உதாரணத்திற்கு, செத்த பிறகு ஜனங்கள் ஆவி உலகிற்கு போவதில்லை என்பதை புரிந்து கொள்ளும்போது பூமியில் என்றென்றும் வாழப்போவதை குறித்த வாக்குறுதி உங்களுக்கு இன்னும் அதிக அர்த்தமுடையதாகிறது. வெகு காலத்திற்கு முன்னர் நீதியுள்ள மனிதரான யோபு பின்வரும் கேள்வியை கேட்டார். மனுஷ செத்த பின் பிழைப்பானா? மீண்டும் உயிர்ப்பிக்க முடியுமா? இதை பற்றி BIBLE கற்பிக்கிற விஷயம் மனதிற்கும் மிகவும் ஆறுதல் அளிக்கிறது. எப்படி என்று அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.